Mercury viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி.
சார் எப்போ வேணாலும் வேலை எப்படி வேணாலும் மாறுங்க சார். யார்கிட்டையும் கடன் வாங்கிட்டோம்னா அந்த கடனை கட்டுறதுக்கு மறுபடியும் நான் ஓடணும். என் வாழ்க்கையை நான் நிம்மதியாக கொண்டு போகணும்னா நான் கஞ்சத்தனமாக இருந்தால் தாங்க சார் நான் நிம்மதியாக கொண்டு போக முடியும்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
Okay okay. Like உங்களோட ஸ்டோரிஸ் பத்தி சொல்லுங்க. நீங்க ஃப்ரெண்டா இருந்து காதல் கல்யாணம் முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்னால் பெருசாக இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கும்போது நிறைய இருக்குது.
ஓகே.
நல்லா நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்பிங்காக, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே பக்கம் வேலை செய்யும்போது நல்லா ஒரு விஷயம் எனக்கு தெரியாத போது இவர் ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் இருந்தவர், நான் புதுசாக ஸ்கூல் 9th முடிச்சுட்டு உள்ளே போனேன். ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறதாகட்டும், அதனால் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பித்தோம். ஒரு 5 இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்போம்.
ம்.
1 இயர் தான் லவ் பண்ணோம், பிடிச்சிருச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருச்சு. 1 இயர் லவ் பண்ணி அப்புறம் உடனே கல்யாணமும் முடிஞ்சிச்சு. கையோட
ஒரு வருஷத்துலேயே கல்யாணமும் முடிச்சிட்டீங்க.
கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ஓகே.
அம்மா அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா ஒத்துக்கல.
ம். இப்போ வரைக்கும் ஒத்துக்கலையா?
இப்போ ஓகே அவங்களுக்கு. இப்போ இந்த ஒரு 5 வருஷமா ஓகே தான், முன்னாடி ஒத்துக்கல, பரவாயில்ல.
உங்களுக்கு எப்படி உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் கஞ்சத்தனமா இருப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சா?
தெரியும். எப்படின்னா ஒரு கஞ்சத்தனம்னு சொல்ல முடியாது.
ஆ.
எதையுமே ஒரு ஒரு சிக்கனமான பார்வையிலேயே பார்த்துட்டே இருப்பாங்க.
ஓகே.
இப்போ ஒரு தேவையில்லாத ஏதோ ஒரு நானே ஒரு செலவு பண்ணுறேன் அப்படின்னா, எதுக்குப்பா அதெல்லாம் போய் பண்ணி தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி, பரவாயில்ல சிக்கனமாக இருக்காங்க அப்படின்னு அது வரைக்கும் ஒன்றும் பெருசாக தெரியல.
சிக்கனமா இருக்கா அந்த பொண்ணு?
அதுக்கப்புறம் போக போக ஒரு மாதிரி கஞ்சத்தனம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கே வந்து ஃபீல் ஆரம்பிச்சிருச்சு.
தோண ஆரம்பிச்சு. ஓகே. ஆக்சுவலா நம்ம ஃப்ரெண்டா இருக்கும்போதே சில விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடிஞ்சிடும். அது பேசுறதா இருக்கட்டும். அப்போ நீங்க அவங்க ரொம்ப சிக்கனமா இருக்கிறத கூட நீங்க விளையாட்டு வாக்குல சொல்லிட்டு போயிடலாம். அவ 10 ரூபா தானே நான் வாங்கிக்கிறேன். ஆனா இவங்க மனைவி ஆனதுக்கு அப்புறம் அதை சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கு இல்லையா?
அதெல்லாம் நிறைய இருக்கு.
அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ ஃப்ரெண்டாக இருக்கும்போதோ இல்லை லவ் பண்ணும்போதோ என்னன்னா, சரி ஓகே இவங்க பண்ணுற அந்த ஒரு சின்ன சிக்கனம் பொறுப்பாக இருக்குது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணும்.
ஆ. ஆ.
இதே மேரேஜுக்கு அப்புறம் அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் அது வந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு.
ஆ.
இப்போ இவங்களை நம்ம இப்போ அவங்க நமக்கு பண்ணால் மட்டும்தான் அந்த கஞ்சத்தனமாக அந்த செலவு வந்து செலவாக தெரியும்.
ஆ, கரெக்ட்.
அது நமக்கு நிற்கும்போது அது வந்து என்னடா இது, நமக்கு அது கிடைக்கிற பொருள் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குது.
ஆ.
அதான்னு சொன்னோம்னா நாங்கள் வெளியெல்லாம் போனால் நல்லா சாப்பிடுவோம்.
ஆ.
இப்போ நானும் சரி என் பொண்ணும் சரி. இப்போ நாங்கள் திருப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் திருப்பூரில் வீட்டில் வந்து நம்ம எப்பயும் சமைச்சு சாப்பிட்றது இதெல்லாம் ஓகே. இங்கேருந்து எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடணும்னு நினைப்போம். ஏன்னா அங்கே கிடைக்கிற அந்த ஃபுட்டு இருக்கு இல்லையா. இப்போ நம்ம ஒரு மதுரைக்கு போகிறோன்னா அங்கே நல்லா ஒரு பரோட்டா சாப்பிட்லாம். இப்போ ஒரு திண்டுக்கல் போகிறோன்னா அங்கே நல்ல ஏதோ ஒரு அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
ஆ, ஆமா.
அந்த ஊருக்கு போனாலுமே அவங்க வீட்டில் இருந்தே கட்டிட்டு வந்துடுவாங்க.
ஓ, இந்த சோறு இந்த மாதிரி.
முத புளி சாப்பாடு, நைட்டு சப்பாத்தி, காலையில் ட்ரெயினில் இப்போ ஸ்லீப்பரில் போட்டிருக்கோம்னா காலையில் எந்திரிச்சோன்னு ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. இப்போ ட்ரெயின்லேயே கூட ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னா கூட விட மாட்டாங்க.
சாப்பாடு சாப்பிடுங்க.
ஒரு சப்பாத்தி இருக்குது சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, அதெல்லாம் நல்லா இருக்காது. இது ஒரு மாதிரி அக்கறையாக தெரியும். ஆனால் நாங்கள் ஆசைப்படுற அந்த இது கிடைக்கல இல்லையா? இப்போ எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஓகே.
நான் சின்ன வயசுலேருந்து அங்கே நல்லா கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்த உடனே அம்மா அப்பாலாம் வந்து நல்லா பால்கோவா வாங்கி தருவாங்க, அல்வா வாங்கி தருவாங்க. கோயில் வாசல்லே உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம். இப்போ போயிட்டு வந்த உடனே அதெல்லாம் இல்லை, டைம் இல்லை, வாங்க போகலாம் அப்படிம்பாங்க. என்னன்னு சொல்லி அந்த பக்கம் போய் கேட்டோம்னா அது எவ்வளோ சொல்கிறாங்க தெரியுமா அப்படிம்பாங்க.
இல்லைம்மா, இப்போ அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு மட்டும்தான் பால்கோவா வாங்கி தருவாங்க, குழந்தைங்க 2 பேருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, பார்சல் அதவே தூக்க முடியாத அளவுக்கு பால்கோவா வாங்குவாங்க.
வச்சு வச்சு சாப்பிடுறதுக்கு.
வச்சு வச்சு சாப்பிட்டாங்க. பால்கோவா வாங்குவோம், எங்க அம்மா வாங்கி தருவாங்கன்னு சொல்லி சொன்னதுனாலேயே சரி, அம்மா இல்லை, அப்ப அவங்க இறந்துட்டாங்க, அவங்கள இவர் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குமா, இவ்வளோண்டு கேசரி 23 ரூபா, இவ்வளோதான்டா இருக்கும், 23 ரூபா. அந்த 23 ரூபா இருந்தா 3 பேருமே கேசரி சாப்பிடலாம். இவர் ஒரு ஆள் சாப்பிட்ட கேசரி ரேட்டுக்கு. அது உங்களுக்கு ஒரு பெஸ்ட், அங்கே கிடைக்கிற ஒரு சந்தோஷம்தான் உங்களுக்கு. அதனால ஆனாலுமே அது நம்ம நார்மலாக வீட்டிலே செய்யக்கூடியது தானே. அதுக்காக
23 ரூபாய்க்கு 3 பேர் சாப்பிட்லாம், இருந்தாலும் எங்கள் ஊரில் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா இல்லையா?
செலவு பண்ணுறது ஓகே, சாப்பிட்றதுக்காக செலவு பண்ணணும், பண்ணுறது ஓகே. ஆனால் அதவே அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவாங்க. அதாவது நான் ஒரு பேக் தான் கொண்டு போனேன் போகும்போது, என்னோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் நான் எடுத்துகிட்டு போனேன். வரும்போது 3 பேக் வந்துச்சு. அதாவது சாப்பிட்றத அவ்வளோ தேடுவாங்க, இங்கே இது நல்லாயிருக்கும், இங்கே இப்போ நம்ம கோயம்புத்தூரே போகிறோமா, கோயம்புத்தூரில் ஹைதராபாத் பிரியாணி சாப்பிடாம வரவே கூடாது, அன்லிமிட்டெடு நல்லா இருக்கும் பிரியாணி, அங்கே சாப்பிடாம வரவே கூடாதுன்னு அங்கே ஒரு கடை வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கே போவீங்க? இப்போ எங்கள் ஊரில் ஒரு பிரியாணி கடை இருக்குது, அங்கேயே அப்படிதான் பிரியாணி சாப்பிடாம வரவே கூடாது. ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம ஒவ்வொரு கடை வச்சுருந்தா அந்தந்த ஊருக்கு அப்போ நான் போகாமையே விட்டுருவேன் ஒவ்வொருக்கா. இல்லை வேண்டாம் அடுத்த வருஷம் போகலாம், இல்லை அடுத்த வருஷம் போகலாம். போகிறதுக்கு தனி, போகிறதுக்கு வர்றதுக்கு.
அங்கே போனாலே அதிகமாக செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஊருக்கே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க நெக்ஸ்ட் டைம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கேயுமே போனது இல்லையா? இந்த ஹனிமூன் அப்படி இந்த மாதிரி.
எங்க நாங்கள் ஊட்டியே இந்த வருஷம் தான் போனோம்.
வாய்ப்பு இல்லை ராஜா.
எங்கள் ஓனர் கூப்பிட்டு போனார்.
பொதுவாகவே கேர்ள்ஸ் வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே ஹனிமூன் கூட்டு போகணும். அதனால வீட்டுல சண்டைகள்லாம் நடக்கும். மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்னையா ஹனிமூன் கூட்டு போல, என்னை நீங்க இங்க கூட்டு போங்க, அங்க கூட்டு போங்க, நேபாள் கூட்டு போங்கம்மா. நீங்க ஹனிமூனே வேண்டான்னு சொன்னதா சொல்றீங்க.
நாங்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்போ இல்லை, நாங்கள் அதை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேயே இல்லை. அப்போதைக்கு எங்கள் மைண்ட் செட்டு எங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் குறையணும். எங்கள் அம்மாவை எகெயின்ஸ்டாக, எங்கள் அம்மா விட்டுட்டு தானே நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மா சிங்கிள் பேரண்ட் தான். அவங்கள விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ணியிருக்கும் போது என் மனசு அதுக்கெல்லாம் ஏற்றுக்கல. சொல்லப்போனால் நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ இடத்துக்கு போயிருக்கேனே.
எங்கே போனாலும் புளி சோறு தான்.
அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்னு கேக்குறேன்.
தான் அப்பா வந்து அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. அம்மா சிங்கிள் பேரண்ட்டாக வளர்க்கும் போது இது எல்லாமே. ஆனால் என்ன எப்பயுமே சந்தோஷமா வச்சுக்குவாங்க, அதில் எந்த குறையும் வைக்கிறது இல்லை. ஆனால் அவங்கனால என்ன முடியும், இங்கே அங்கே போகணும் இங்கே போகணும்னு அவங்களும் விரும்பினது. எனக்கும் அதுக்கு இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போ அப்போவே நான் வேலை அப்பா விட்டுட்டு போனோடனே ஸ்கூலில் நிப்பாட்டிட்டாங்க.
ஓ, எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
நான் 9th தான் படிச்சிருக்கேன்.
ஓகே.
இப்போ கடன் வாங்கினதுனால கடன் தொல்லை அதிகமானதுனால எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. அப்படி இருக்க மாதிரி சுச்சுவேஷனில் நாங்கள் கடனை அடைக்கிறதுலையே தான் எங்கள் வட்டம் இருந்துச்சு ஒழிய சந்தோஷம் வேறு இடத்துக்கு போகணும். இப்பயுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, திருப்பதிக்கு ஒரு நாள் போகணும், இவர்கிட்டயுமே சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு ஆனா படிக்கணும்ன்ற ஆசை இருந்துச்சா?
இருந்துச்சு.
என்ன கனவா இருந்துச்சு உங்களுக்கு இது ஆகணும் அப்படின்ட்டு?
ஆடிட்டிங்கில் மேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பண்ணுவேன். ஆடிட்டிங்கில் வேலை செய்யணும்னு ஆசை.
இதுக்கப்புறம் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தா உங்களுக்கு?
நான் இப்பயுமே கேட்பேன் அவர்கிட்ட, 10th எழுதவாப்பா அப்படின்னு. இனிமேல் போய் 10th எழுதுறியா, எழுதுறனா எழுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. எங்கள் பாப்பாட்டி சொன்னேன், இந்த வருஷம் உங்க கூட சேர்ந்து நான் படிக்க போறேன் பாப்பா அப்படி சொன்னேன். இந்த வருஷம் படிக்கணும்னு ஆசை இருக்கு. இந்த ஏஜ் தான் நமக்கு, வேலையை பார்க்கணும், வீட்டு வேலை பார்க்கணும், வேலைக்கு போகணும், இதுக்கிடையில படிக்கிறவங்க இருக்காங்க. நான் என்னால் முடியுமா அப்படிங்கிற ஒரு யோசனை முடிஞ்ச
லைக் ஃபேமிலியை மட்டுமே நீங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
இருக்கிறதுனால.
லைக் நீங்க சொல்லுங்க, இவங்களோட கஞ்சத்தனத்தோட எல்லைன்னா என்ன? எந்த விஷயத்துக்குலாம் இவங்க கஞ்சத்தனம் பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணுது?
என்னதான் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணாலும் எங்களோட சேவிங்ஸ்லேருந்து நான் என்ன செலவு பண்ணணும் எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாவோ ஒரு ஆசையோ இருக்கிறத போய் நான் அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க இந்த ஒரு இது மட்டும் ஒரு தடையாகவே வச்சுட்டே இருக்கிறாங்க. அது என்ன ரீசன்னு எனக்கே தெரியல.
சின்ன சின்ன விஷயத்த கூட இவங்க இவ்வளோ பாக்குறாங்களோ, இல்ல ஒரு இந்த விஷயத்துக்கு இவ இதை பார்க்க வேணாம்னு தோணுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? எதுக்கு இதுல போய் கஞ்சத்தனம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அவங்க ஹெல்த் விஷயந்தான்.
ஓ,
இப்போ ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு தைராய்டு இருக்குது. தைராய்டு வந்து டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போய் ஃப்ரீ செக்கப்பில் எங்கேயாவது ஃப்ரீ செக்கப்பில் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா அங்கே போய் ஃப்ரீ செக்கப் பார்த்துட்டு வந்துட்டு இது ஒரு 2 வாட்டி டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு எவ்வளோ டோஸு டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத இவங்க வந்து மெமரியில் வச்சுக்குவாங்க. இவங்களா போய் ஃப்ரீ செக்கப் பண்ணிட்டு வந்துட்டு அதில் எவ்வளோ அந்த தைராய்டோட பவர் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களே டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணவே மாட்டாங்க. அவங்களா போய் யார்ட்டையும் சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு டேப்லெட் வாங்கி சாப்பிட்றது இந்த மாதிரி இருக்கிறது. இப்போ அதே வந்து டாக்டர்கிட்ட போனோம்னா அந்த டைமில் இவங்களுக்கு உடம்புல எது வீக்காக இருக்குது, என்ன வீக்காக இருக்குது, இல்லை பிளட்டில் ஏதாவது கம்மியாக இருக்கா, எல்லாமே வந்து அவங்க சொல்லுவாங்க. இல்லை ஃபுட்டில் ஏதாவது மாற்றுறதுக்கு சேஞ்ச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, அது சொல்லுவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு வந்து என்ன தேவைப்படும் அப்படிங்கிறத டாக்டர் சொல்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த டாக்டர் ஃபீஸை ஏதாவது மிச்சம் பண்ணுறதுக்காக இவங்க வந்து அந்த மாதிரி போகாம அவங்க போனாலும் அதை தானே சொல்ல போறாங்க.
அப்படி மிச்சமெல்லாம் பெருசாக டாக்டர் ஃபீஸ் வாங்குறது இல்லை. டாக்டர் ஃபீஸ் அதிகமாக வாங்குற இடத்துக்கு நான் போகிறதும் இல்லை. எங்கள் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, AKVN hospital. அங்கே தான் நாங்கள் வந்து ரெகுலராக பிளட் செக்கப் எல்லாமே அங்கே கம்மி. இங்கே பிளட் செக்கப்பு டாக்டர் 60 ரூபா தான் ஃபீஸு, 30 ரூபா தான். ரெண்டாவது டைம் போனோம்னா 30 ரூபா தான் ஃபீஸ். அதுக்காண்டின்ட்டு அப்படியெல்லாம் போகாம ஒரு வருஷமாக நான் அங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன். அவங்க வந்து எனக்கு எந்த லெவலில் இருக்கும்போது என்ன டேப்லெட் கொடுத்துருக்குறாங்க எல்லாமே ப்ரிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எல்லா டேப்லெட்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி கொடுக்க மாட்டாங்க. இந்த MC மட்டும் மாறும், 100 MC 80 MC தான் மாறும். இது நான் மாற்றி மாற்றி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். அது எனக்கு தெரியுது, என் உடம்புல எனக்கு என்னால் உணர முடியுது. எனக்கு இப்போ தைராய்டு லெவல் அதிகமாக இருக்குன்னு நான் போகும்போது அது ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் இருக்குது.
இல்லை, நான் அந்த பயத்துல தான் சொல்றது.
இவங்க ஆரம்பத்திலே சொன்னது வீடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீடு வாங்குறதுன்னு எனக்கு ஒரு இதா இருக்கு, பட் அதுல கூட இவங்க பாக்குறாங்களோன்னு தோணும். எதனால நீங்க அந்த வீடு வேணான்னு நினைக்கிறீங்க? பொதுவா ஒரு சொந்த வீட்டுல போய் குடியேறணும் அப்படின்றதுதான் ஒருத்தவங்களோட இதாவே இருக்கும்.
எனக்கும் அதுதாங்க மாமா, எனக்கும் அதாம்மா ஆசை. நான் வந்து குழந்தையிலேருந்தே வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கேன். எனக்கு சொந்த வீடு வாழ்க்கைன்னா எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. எனக்கும் சொந்த வீடு வாங்கணும், நம்ம ஒரு இதாக நிற்கணும், லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க நல்லா வாழ்ந்து காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னு நல்லா ஆசை தான். ஆனால் அந்த சொந்த வீடு வாங்கணும்னா இப்போ நம்மளோட பட்ஜெட்டு எல்லாம் மீறி போயிடுச்சு விலைவாசியெல்லாம். இப்போ நான் வாங்கணும்னா கண்டிப்பாக லோன், இப்போ யார்கிட்டயும் கடன் வாங்கி சப்போர்ட் பண்ணி வாங்குற மாதிரி இல்லை. கண்டிப்பாக நம்ம போகணுன்னா அடுத்த ஆப்ஷன் லோனுக்கு தான் போகணும். இப்போ நான் லோன் வாங்கிட்டேன்னு வைங்களேன், சொல்ல முடியாது, என்னால் ஒரு மாதம் ஏதாவது கட்ட முடியாத சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இப்போ நான் என்ன பண்ணுவேன்? யார்ட்டையாவது வாங்கணும். யார்ட்டையாவது வாங்கும்போது எல்லாமே லாக் ஆகிடும் இல்லையா? எனக்கு எல்லாமே லாக் ஆனாலும் அந்த கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னால் முடியும். ஆனால் மீண்டு வர சமயத்தில் என் பிள்ளையோட படிப்பு பாதிச்சிருச்சுன்னா, கடனால தான் என் படிப்பே போச்சு. அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டு கடனால என் பிள்ளையோட படிப்பு எந்த விதத்துலையும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது.
மொத்தமா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை போடும்போது உங்களுக்கு அதுல ஒரு பயம் வருது.
பயம் வருது
உங்களுக்கு எந்த ஒரு விலைவாசி இல்ல இந்த விலையை கேட்கும்போது எனக்கு ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வருதுப்பா அப்படின்னா என்ன இதை சொல்வீங்க?
மேம், நிறைய இருக்கு பொருள். இங்கே எந்த பொருள் வாங்கினாலுமே எனக்கு அதிகமாக தான் தெரியுது. ஒரு 50 காசு ஒரு ரூபா அதிகமானாலே அதிகமாயிருச்சா, இன்னைக்கு இந்த விலை அதிகமாயிருச்சா, இந்த பால் விலையெல்லாம் அதிகமாயிடுச்சு இல்லையா, அதெல்லாம் கம்மி தான்.
ஓகே.
அதாவது நான் பாப்பாவுக்கு வாங்கும்போது கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்தேன். அரை லிட்ரு என்னமோ 23 ரூபா 25 ரூபா தான். இப்போல்லாம் அரை லிட்ரு அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது, 35 ரூபா விற்கிறாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஒரு முடி வெட்டுற செலவு எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியுது. ஆனால் அவனுக்கு முடி க்ரோத் கம்மியாக தான் இருக்கு,
அதை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க,
ஆ
முடி வெட்டுறதுக்குன்னு போய் பணம் கேட்டோம் அப்படின்னா, நீ அடிக்கடி முடி வெட்டுறதுக்கு பணம் கேட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழனிக்கு போகணும்னு சொல்லி சொல்றான்ல,
ஆனால் அதிகமாக இருக்கு.
ஆ மொட்டை அடிச்சு விட்டுட்டு நீ இருந்தா தானே கேட்ப.
அந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போகும்போது மொட்டையை போட்டு கூட்டிட்டு வந்து இருந்தா தானே கேட்பேன், இன்னொரு 6 மாசத்துக்கு நீ என் பக்கமே வரக்கூடாது,
இல்லைம்மா, நம்ம நல்ல முடி இருக்கான், நல்ல முடி இருக்கு, அப்போ தாடி எல்லாம் ட்ரிம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாங்குற அமௌண்ட் தான் இவருக்கும் வாங்குறாங்க.
ஏங்க அப்படி அசிங்கப்படுத்துறீங்க?
அதுக்குன்னு கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தா எனி டைம் மொட்டை ராஜேந்திர மாதிரி.
இல்ல அப்ப உங்களுக்கு மொட்டை அடிக்கும் போது குரோத் கொஞ்சம் அதிகமா இருக்கும்ல, அது நமக்கு சேவ்ஸ்.
குடுக்குற காசுக்கு கொஞ்சம் இருந்துக்கலாம் அப்படின்றது.
ஆமா, அப்படியும் கொஞ்ச நாள் ஒரு மொட்டை அடிக்காம அதுக்கு ஒரு செலவு இல்லாம முடியும் குரோத்தும் கிடைக்கும். நான் 2 in 1 பாக்குறேன். அதெல்லாம் கொஞ்சம் அதிகமா தான் போகுது அவருக்கு. நான் மித்தபடி அவருக்கு ட்ரிம்மிங்க்கெல்லாம் அவருக்கு நான் அதெல்லாம் அதிகமாகுதுன்னு சொல்லி அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ ட்ரெஸ்ஸு தைக்கிறதெல்லாம் விலை அதிகமாகுது இல்லையா, அதெல்லாம் நானே தைச்சுக்குவேன். அப்புறம் பார்லர் போடுறதுக்கெல்லாம் அதிகமாகுது, செல்ஃப் ஐப்ரோ எடுத்துக்குவோம். பாப்பாக்கு ஹேர் கட்டிங் நானே பண்ணிடுவேன். அதாவது எல்லாத்தையுமே நான் ஒரு இன்கமாக பார்க்குறேன், பணமாக பார்க்குறேன், பணமாக தான் தெரியுது.
ஓகே, சுத்தி இருக்கிற எல்லாமே உங்களுக்கு ஒரு பணமாவே. ஓகே,
ஆனால் உண்மையாலுமே சொல்லப்போனால் இப்படி பார்க்குறதுனாலே என்னமோ உண்மையாலுமே எனக்கு எல்லாரும் இருக்கிற மாதிரி நிம்மதியாக என்னால் இருக்க முடியல. இப்போ எல்லாருமே ஒரு 1000 ரூபா தானே ஜாலியாக படத்துக்கு போகணும், என்னால் அந்த நிம்மதியாக அதுக்கு போக முடியல, அதுக்கு செலவு பண்ண முடியலங்கும்போது நான் ரொம்ப அதுக்கெல்லாம் வருத்தப்படுறேன்.
கரெக்டாக இன்டர்வல் விட்டோடனே ஸ்க்ரீனில் எல்லாமே போடுவாங்க.
பாப்கார்ன்
அப்படியே இப்படி திரும்பி பார்ப்பாங்க, அந்த பக்கமே போகக்கூடாது.
எங்கள் பாப்பாட்ட நான் சொல்லியிருக்கேன், பாப்பா இதோட ரேட் வந்து 180 வருதுடா, ஒரு கோக்கோட ஒரு பாப்கார்ன், மினி பாப்கார்ன் 180 வருதுடா பாப்பா. இதுவே நம்ம வெளியே பட்டர் பாப்கார்ன் வாங்கினா 30 ரூபா தான்டா. அம்மா உனக்கு 2 கூட வாங்கி தரேன்டா, இல்லைன்னா எனக்கு வேற என்ன வேணாலும் வாங்கி தரேன்டா, இது உனக்கு அதிகமாக இருக்குடா. பாப்பா சாப்பிட மாட்டா, அவர் வாங்கி கொடுத்துருவார், பார்க்க மாட்டார் வாங்கி.
நான் வாங்கி கொடுத்துருவேன்.
நான் வந்து வேண்டாம்டா, அது வந்து ஃபுல்லாக இருக்கும், அது வந்து அது ஃபுல்லாகவும் சாப்பிட்டாலும் வயிறு வலிக்கும். அதனால ரெண்டையுமே பார்ப்பேன், நல்லதாக இருக்கணும்னு பார்ப்பேன், செலவை குறைக்கணும்னு பார்ப்பேன். 2 பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு. அது வரைக்கும் ஒரு ஆள் சம்பளம் பத்தாது, ரொம்ப மைனஸ்ல இருந்தோம். அதை சொல்ல போனால் ரொம்ப கடன்லேயே இருந்தோம். இப்போ பரவாயில்ல.
அந்த கடனாலதான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் ஆரம்பிச்சிச்சோ?
கடன் வந்து இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த கடனால மட்டும் இது இல்லைங்க. சின்ன பிள்ளைல எங்கள் அப்பா வாங்கின, நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்போம்ல, அதெல்லாமே மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. எந்த ஒரு விதத்துலையும் நம்ம வாழ்க்கையை அந்த கடன் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கேன். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கடன் போய் மட்டும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நாள் ஒரு வேலையே இருக்காது. இந்த டையிங் பிரச்சனை வந்த போதெல்லாம் வெறும் 800 ரூபாய்க்கு வேலை செஞ்சுருக்கோம், வாரம் 800 ரூபா. அதை வச்சு நாங்கெல்லாம் குடும்பத்தை ஓட்டியிருக்கோம், வெறும் 800 ரூபா. அப்போல்லாம் ஓட்டிடலான்னு வைங்க, இருந்தாலும் வாடகை ஒன்று இருக்குது, குழந்தை கை குழந்தை இருக்குது, சமாளிக்கணும்ல, அதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்திருக்கோம். அதனால அது எங்களுக்கு அது ஒரு பயமா இருக்கு.
ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம kanjathanam பண்ணுறோம், நம்ம சிக்கனமாக இருக்கோம், நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோம், இதெல்லாமே இருக்கட்டும். ஆனால் நம்மளை தவிர நம்மளை யாருமே சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க.
ஆமா
நம்ம தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கிடைக்கும் போது நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமாக இருந்துக்கணும். நம்ம அதுலேயும் இந்த வந்து காசு பணம் நமக்கு அவ்வளோ இதாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா திரும்பி பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒன்றுமே இருக்காது.
ஆமா, எல்லாருமே 100 150 வயசு வரைக்கும் வாழ போறது கிடையாதுல்ல.
இப்போ ஒன்றும் இல்லை, இவங்களையுமே ஒரு கல்யாணத்துக்குலாம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணத்துக்கு இல்லை ஃபங்க்ஷன்லாம் கூட்டிகிட்டு போவோம். நாங்கள் ஒரு 4 5 6 பசங்கள்லாம் சேர்ந்து நல்லா ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க பார்த்துட்டே இருந்துட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுவாங்க, பசங்கள்லாம் சேர்ந்தீங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க
ஜாலியா இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கேர்ள்ஸோட சேர்ந்தாலும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காது.
அப்படின்னு.
பசங்களோட இருக்கும்போது என்ன கவலையா இருந்தாலும் மறந்துடும்.
நான் அப்போவே சொல்லிடுவேன், நாங்கள் அப்போவே சொல்லிடுவேன், இப்போ எங்களுக்கு காசு பணம் எதுவுமே தெரியல.
இதெல்லாம் தெரியல,
அவன் பெரிய ஒருத்தன் கார் வச்சிருப்பான், ஒருத்தன் நடந்தே வந்திருப்பான், பெரிய ஆளாக இருப்பான் ஒருத்தன், இப்போ நல்ல வசதியாக இருப்பான், ஒருத்தன் நடந்தே தான் அந்த மேரேஜுக்கே வந்திருப்பான் எங்கள் சர்க்கிள்லேயே. ஒருத்தன் மீடியமாக இருப்பான். ஆனால் எல்லாருமே அந்த இடத்துக்குன்னு ஒரு 5-6 பேர் ஒன்றா சேரும்போது அதில் அந்த காசு பணம் எங்கே போச்சுன்னே தெரியாது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும்.
அவ்வளோ சந்தோஷமா பேசிக்குவாங்க. எனக்கு பிடிக்கும்.
இப்போ நிறைய விஷயங்கள் நீங்க மிஸ் பண்றதா சொன்னீங்கல்ல, இப்போ காசை விட்டுருங்க, ஏதோ ஒரு மேஜிக் அடிச்சிருச்சு, இல்ல காசே கூட இல்ல, எனக்கு இதை பண்ணணும்ப்பா, இதை வாழணும்ப்பா, இது எனக்கு இந்த ஆசை இருக்குப்பானா என்னன்னு காசை விட்டுருங்க, அது எவ்வளோ ரேட்டா இருந்தாலும் வேண்டாம், அது வாங்காம கூட போட்டுமே, ஆனா எனக்கு இந்த ஆசைகள் இருக்குன்னா உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கு?
சொந்த வீட்டில் இருக்கணும், சொந்த வீட்டில் இருக்கணும். தீம் பார்க் போகணும். எனக்கு தீம் பார்க் போய் நல்லா என்ஜாய் பண்ணணும். அதாவது ரெய்டு நல்லா வண்டர்லா இருக்கு இல்லைங்களா, பிளாக் தண்டர் போயிருக்கேன், கோவை குற்றாலம் போயிருக்கேன். பிளாக் தண்டர் போனது, இங்கே வண்டர்லா போனதில்லை. பெரிய தீம் பார்க் போகணும். ஒரு நாள் என்ஜாய் பண்ணால் போதும். ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு சொந்த வீடு கட்டி நிம்மதியாக, என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன வேலைக்கு போய் நிம்மதியாக இருந்தால் போதும்.
இந்த விஷயத்துல நான் என்ன மாத்திக்கணுமோன்னு தோணுது அப்படின்னா நீங்க எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவீங்க? அவங்க நிறைய சொல்லிட்டாங்க, எனக்கு இது இது இருக்கு, இவங்க இந்த விஷயத்துல இப்படி இருக்காங்க, எனக்கே தோணுது இந்த விஷயத்துல நான் மாத்திக்கணும் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க உங்களுக்கு?
நான் எல்லா விஷயமுமே மாற்றிக்கணும்னு தான் சொல்லுவேன். அதாவது என் ப்ரைஸ் டேக்னு எனக்கு பேரே வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னா, ஐயோ கம்முன்னு இருடா அம்மாக்குட்டி, இப்போ அம்மா ப்ரைஸோட சொல்ல ஆரம்பிச்சிருவா, அம்மா ப்ரைஸ் டேக் ஆரம்பிச்சிருச்சுப்பா கம்முன்னு இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. அதைவே மோஸ்ட்லியாக அதை விட்டுறணும்னு தோணுது எனக்கு. இப்போ ஒரு பொருள் சேதமாகுது, இப்போ ஒரு தேங்காவே துருவுறான்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போத்து விலைக்கு தேங்காய் விலை அதிகம், இப்போத்து சுச்சுவேஷனுக்கு தேங்காய் செதறுது, ஏன் பாப்பா இவ்வளோ வேஸ்ட் பண்ணுற, அதோட விலை எவ்வளோ தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான்னா அதை நான் ரொம்ப மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன்.